Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் sambarsadam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப குயிக்காகவும் ரொம்ப ஈஸியாகவும் அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இந்த சாம்பார் சாதத்தை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். அரை கிளாஸ் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இங்கே சாப்பாட்டு அரிசிக்கு பதிலாக இதை பச்சரிசியில் கூட பண்ணலாம். அரிசி பருப்பு ரெண்டையுமே ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். பச்சரிசியாக இருந்தால் நம்ம அதிக நேரம் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இதே இது சாப்பாட்டு அரிசியாக இருக்கிறப்ப நம்ம கொஞ்சம் அதிக நேரம் ஊற வச்சு எடுக்கிறப்ப தான் நல்லா குழைவாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அரிசி பருப்பு ரெண்டையுமே குக்கரில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி இந்த sambarsadam செய்கிறதுக்கு நான் ஒரு 4 வகையான வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன். அவரைக்காய், பீன்ஸ், பச்சை பட்டாணி, இது கூட உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, சவுச்சவ் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸும் கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். 2 தக்காளியும் ஒரு பச்சை மிளகாவும் இதில் சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் நம்ம அரிசி அளந்து எடுத்தோமோ அதிலேருந்து 3 மடங்கு அளவு தண்ணி சேர்த்துக்கணும். அரிசி பருப்பு ரெண்டுமே சேர்த்து நான் 1.5 கப் எடுத்திருந்தனால ஒரு 5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குழைவாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கூட ஒரு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா குழைவாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடியும் சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கரண்டியால் கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வர வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போ 4 விசிலுக்கு அப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணலாம். இப்போ நல்லா குழைவாக வெந்து வந்துருச்சு. இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு, சீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், வெங்காயம் சேர்த்து நல்லா தாளிச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறப்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பல்லாரி வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இந்த சாம்பார் சாதத்தோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மறுபடியும் இதே தாளிப்பு கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரியை தாளிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். முந்திரியை நீங்கள் எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நெய்யில் இது மதிக்க நல்லா வதக்கிட்டு சாம்பார் சாதத்தோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப குயிக்காக ஈஸியாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இந்த ரெசிபியை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். லஞ்ச் பாக்ஸுக்கும் இதை நீங்கள் கொடுத்து விடலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.